பூ குத்துறதுக்கு மட்டும் இந்த hair pin இல்லைங்க, நம்மளோட அன்றாட வேலைகளை சீக்கிரமாக முடிக்கிறதுக்குமே இந்த hair pin வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது என்ன அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சூப்பரான டிப்ஸ் வீடியோ தாங்க நான் கொண்டு வந்திருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீடுகளை இந்த மாதிரி மசாலா இல்லாட்டி ஸ்நாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். அதை எப்படி க்ளோஸ் பண்ணலான்னா அதுக்கு என்ன எடுத்துருக்குறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூக்குத்தை பயன்படுத்தக்கூடிய இந்த hair pin தாங்க எடுத்துருக்குறோம். நம்ம இந்த மசாலா பேக்கெட்லாம் நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சாலும் நம்ம எப்போவாவது எடுக்கும்போது கை தவறி கீழே விழுந்தது அப்படின்னா அது வந்து கொட்டிடுங்க. ஸோ அது நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வேலையாக இருக்கும். இப்போ இந்த மசாலா பாக்கெட்டை நான் மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டதுக்கப்புறமா ஒரு hair pin எடுத்து இதை நல்லா டைட்டாக நம்ம வந்து போட்டு விட்டுடலாங்க. ஸோ இது நீங்கள் என்ன தான் நீங்கள் மேலே கீழே தூக்கி போட்டாலும் இந்த மசாலா அது வந்து கொட்டவே கொட்டாது. ஸோ அந்தளவுக்கு நல்லா டைட்டாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிடிச்சிக்கோங்க. நம்ம சிப்ஸ் பாக்கெட்லாம் வாங்கினோம் அப்படின்னா ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு வைக்கும் போது அதோட கிறிஸ்பினஸ் வந்து போகிடும். ஸோ அந்த மாதிரி டைம்லையும் இந்த hair pin வச்சு நீங்கள் டைட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா கிறிஸ்பியாகவே அப்படியே ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 2 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் இந்த மாதிரி பேஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது அதோட லாஸ்ட் இது இருக்கும். சில நேரங்களில் நம்ம தூக்கி போட்டுடுவோம். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதை ரெண்டாக கட் பண்ணி நம்ம வந்து பயன்படுத்துவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ அழுத்தி பார்த்தேன், வரவே இல்லை. அதுக்கு என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னாக்கா ஒரு hair pin வந்து எடுத்துக்கிட்டேங்க. அதோட எட்ஜ் பகுதி இருக்குதுல்ல, அதை லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி லைட்டாக அந்த மாதிரி தள்ளி விட்டுட்டேன். தள்ளி விட்டுட்டு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா hair pin வச்சுட்டேங்க. ஸோ இதை வந்து என்ன பண்ணலான்னா அப்படியே வந்து டைட்டாக மடித்து விடணும். எப்படின்னாக்கா நான் மடிக்கிற மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. ஒவ்வொரு டைமுமே நீங்கள் வந்து அடுத்தது மடிப்பு வைக்கும் போதும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ என்ன ஆகும்னா அங்கே இருக்கக்கூடிய பேஸ்ட் எல்லாமே உங்களுக்கு அந்த இடத்துல வருங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. மடித்ததுக்கு அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு சொருனதான அந்த hair pin இருக்கு இல்லையா, ஸோ அந்த hair பின்னை இப்போ நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாங்க. ஸோ வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கடைசி ரெண்டு இதில் மட்டும் நீங்கள் லாக் ஆகுற மாதிரி இந்த மாதிரி போட்டு விட்டுடுங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது குழந்தைங்களுமே போய் யூஸ் பண்ணும்போது ஈஸியாக அவங்களுக்கு வந்து வருங்க. ஸோ எவ்வளோ பேஸ்ட் வரும் அப்படின்றத நீங்களே வந்து பாருங்கள். நான் உங்களுக்கு அழுத்தி காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக ப்ரெஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய பேஸ்ட் எல்லாமே சூப்பராக வந்துருச்சுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நாள் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் தேங்க்யூங்க. டிப்ஸ் நம்பர் 3 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் இந்த மாதிரி கணக்கு எழுதுறதுக்குன்னு சொல்லி நோட்டு வச்சுருப்போம். இல்லைனா குழந்தைங்களுமே வந்து புக்ஸ் எல்லாம் ரீடிங் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அது வந்து பேஜ் எந்த பக்கம் அப்படின்னு நமக்கு வந்து தெரியாமல் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து என்னென்னா ஒரு புக் மார்க்கர் தாங்க நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் அந்த மாதிரி ஒரு ரிப்பன் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு hair pin எடுத்துகிட்டு அதோட பேக் சைடு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பேக் சைடு வந்து அந்த ரிப்பனை விட்டு நான் எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ லென்த்தாக வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக இருந்தால் போதும். ஸோ அதனால் நான் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிட்டேங்க.
ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் பார்த்திங்கன்னா ஒரு நாட் வந்து அதில் வந்து போட்டு விட்டுடலாம். ஸோ not போட்டதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிப்பன் வந்து ஒரு சைடு ஏத்தமாகவும் ஒரு சைடு வந்து இறக்கமாகவும் இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து ஈவனாக நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அதே நேரத்தில் வந்து சைடில் வந்து ஒரு டிசைனாக இருக்கிற மாதிரி லைட்டாக அந்த மாதிரி மடித்து விட்டுட்டு கிராஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்படி கிராஸாக கட் பண்ணும்போது நமக்கு போலெல்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி டிசைன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு சூப்பரான ஒரு புக் மார்க்கர் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புக் ரீட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைங்க வந்துட்டு ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க, ஸோ அதோட பேஜ் லாஸ்ட் பேஜ் எதுன்னு தெரியல அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஹேர்பின் நீங்கள் குத்தி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா சூப்பராக நமக்கு இது வந்து ஒரு புக் மார்க்கர் மாதிரி நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இதே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஹேர்பினை பயன்படுத்தி சூப்பரான ஒரு புக் மார்க்கர் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ இப்போ நான் காட்டியிருக்க மாதிரி நீங்கள் அந்த இடத்துலையுமே உங்களோட புக் மார்க்கரை நீங்கள் வந்து குத்தி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இதோட இந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த எட்ஜிலையும் இந்த மாதிரி நீங்கள் குத்தி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இந்த சைடு வாக்கில் நீங்கள் வந்து குத்தி வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பூக்குத்தை பயன்படுத்தக்கூடிய ஹேர்பினை வச்சு சூப்பரான ஒரு புக் மார்க்கர் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. நான் இன்றைக்கி வந்து பிளாக் கலர் ஹேர்பின் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவே நீங்கள் மல்டி கலரில் இருக்கிறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் நான் ரிப்பன் வந்து ஒயிட் கலர் பயன்படுத்திருக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 4 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம ஹெட்செட் வந்து அதிகமாக பயன்படுத்துவோம். சில நேரத்தில் நமக்கு வந்து அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுன்னு சொல்லி எடுக்கும் போது பார்த்திங்கனாக்கா பயங்கரமாக சிக்காகி இருக்கும். இந்த மாதிரி சிக்காகி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சிக்கு விழாமல் இருக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி சிக்கு எல்லாமே எடுத்து விட்டுருங்க ஹெட்செட்டில். அதுக்கப்புறம் கை விரல்களை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து சுற்றி ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த காதில் வைக்கிறதான அந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல நல்லா அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம பூக்குத்தை பயன்படுத்தக்கூடிய அந்த ஹேர்பின் இருக்குல்ல, அந்த ஹேர்பினை இந்த மாதிரி குத்தி விட்டுடுங்க. குத்துனதுக்கப்புறமா அந்த ஃபோனில் சொருவக்கூடிய அந்த இடம் இருக்கும் பார்த்திங்களா, ஸோ அதையுமே என்ன பண்ணுங்க, உங்களோட ஹேர்பினில் லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த எட்ஜை வந்து அந்த இடத்துல வந்து சொருவி விட்டுக்கோங்க. ஸோ இப்படி வைக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுனா, எத்தனை தடவை வேணாலும் நான் கீழே போடுறேன் பாருங்கள், சிக்கு ஆகவே ஆகாது. ஸோ உங்களுக்கு வேணுங்கும் போது டக்குன்னு நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 5 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய இந்த செல்லோ டேப்போட அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம என்ன தான் தேடி தேடி பார்த்தாலும் அது கிடைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்டார்டிங் பாயிண்ட் அந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டு இப்போ நான் ஓரத்தில் நான் வந்து எடுத்து விட்டுக்கிறேங்க. எடுத்துகிட்டு இதுக்கு நம்ம என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னாக்க, நம்ம பூக்குத்தை பயன்படுத்தக்கூடிய ஹேர் பின் தாங்க நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு வந்து லாஸ்ட்டில் வந்து எடுத்து விட்டுக்கோங்க நீங்கள் பயன்படுத்தினதுக்கப்புறமா. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஹேர் பின்னை எடுத்துகிட்டு அதில் வந்து சொருவி விட்டுடுங்க. அதாவது அந்த செலோ டேப்பில் வந்து இந்த மாதிரி சொருவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வேணுங்கும் போது எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க.
ஸோ இப்போ வந்து ஒட்டி விட்டுட்டேன். இப்போ நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாக்கா அதோட கீழ்ப்பகுதி இருக்குது இல்லையா, அந்த கீழ்ப்பகுதியை லைட்டாக இப்படி இழுத்தீங்கன்னாவே போதுங்க, உங்களுக்கு சூப்பராக வந்து எடுத்துக்கிட்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதிலே நான் இன்னொரு மெத்தடும் நான் சொல்லியிருக்கிறேங்க, அதை வேணும்னாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் அந்த மாதிரி சொருகிறதுக்கு பதிலாக இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இதில் லைட்டாக மட்டும் இந்த ஹேர் பின்னை நீங்கள் வச்சுட்டு அது மேலே வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுடலாம். ஸோ உங்களுக்கு வேணுங்கும் போது அடிப்பகுதியை பிடிச்சி இப்படி எடுத்தீங்க அப்படின்னாவே போதும், சூப்பராக நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்னதானே இந்த 5 டிப்ஸுமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க, அதையும் செக் பண்ணி பாருங்கள்.